அதற்காக நம்ம என்ன பண்ண போறோம்னா, சிறப்பு ஜெபங்கள் ஏறெடுக்க போகிறோம். அதற்காக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர்த்த பார்க்கிறோம் இல்லையா? சவுண்ட் கிளியரா இருக்கா? நம்முடைய John jebaraj மீண்டும் ஊழியத்துக்கு வர வேண்டும் என்று நம்ம இன்னைக்கு எல்லாத்துடைய ஆசை இருக்கிறது. எல்லாம் ஆசைப்படுகிறார்கள், எப்படியாவது இந்த ஊழியர் கூடுகையில என்ன செய்யணும், John jebaraj வந்து ஊழியத்துக்கு வரணும். அதுக்காக எல்லாம் என்ன செய்வோம், நம்ம வந்து பிரார்த்திக்கலாம். முதல்ல சொல்ல போனா John jebaraj ஊழியமாகப்பட்டது குறைஞ்சது ஒரு 60 நாளாக 2 மாசமாக தடைபட்டிருக்கிறது. அதுக்காக நிறைய பேர் ஜெபம் பண்ண வேண்டுமாக கேட்டாங்க. கேட்டதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம், John jebaraj சகோதரருக்காக நான் ஜெபம் பண்ண போறோம். இது நாங்கள் வேலூர்லேருந்து இந்த லைவ் ஆரம்பிச்சிருக்கிறது. அதனால தயவு செய்து, ஏன்னா வந்து ஒரு மனுஷன் வந்து இன்னைக்கு ஒரு ஊழியம் செய்யணும் அப்படின்னு தான் நம்முடைய எண்ணங்கள். இன்னைக்கு அந்த ஊழியத்தை செய்யாதபடிக்கு குடும்பத்தாரே சத்துருன்னு சொல்லி பார்க்கிறோம். தன் குடும்பத்தாரே சத்துருவாய் இருக்கிறார்கள். அதனால வேத வசனத்தை வாசிக்கிற போது நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்கிற போது தாவீது வந்து எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதுல ஒரு பாத்தீங்கன்னா தாவீது வந்து நல்ல ஒரு மனுஷன். அந்த மனுஷனுக்கு விரோதமாக யார் எழும்புனாங்கன்னா மனைவி. ஃபர்ஸ்ட் மனைவி வந்து அந்த ஆடி தேவனாய் கர்த்தரை ஆர்ப்பரிக்கிற போது இப்படியெல்லாம் நிர்வாணமா ஆடுறான்னு சொல்லி மனைவி வந்து என்ன பண்றாங்க, முதல்ல அந்த மனுஷன் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சொந்த மாமனார், பொண்ணு கட்டினார் இல்லையா, அந்த மாமனார். அடுத்து பாத்தீங்கன்னா பெற்றெடுத்த பிள்ளை. தாவீது தேவனை விட்டு விலகவில்லை. அதே போலதான் இந்த நாள்ல இந்த லைவை பார்க்கறதான அன்பு சகோதர விதத்தை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன். இப்போ நிறைய பாடலை பார்க்கிறோம், John jebaraj பாடல்களை பார்க்கிறோம். அந்த பாடலை பார்க்கிற போது நிறைய ஆசீர்வாதங்களை தான் நிறைய பேர் பெற்றிருக்கிறாங்க.
நிறைய வெளிநாடுகள்ல இருக்கிறதான, நிறைய இடங்கள் இருக்கிறதான நபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பாடல்னால ரட்சிக்கப்பட்டுக்கிறாங்க. இந்த பாடல்னால நிறைய பேர் ஒரு ஆறுதல் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு பாடல்னால ஒரு ஆறுதல், ஒரு பாடுதல் ரட்சிப்பு அப்படின்னு இல்லை, கர்த்தருடைய வார்த்தை அதெல்லாம். அதெல்லாம் இந்த லைவ் பார்க்கறதா அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய John jebarajக்காக இது ஜெபிக்க வேண்டிய ஒரு நேரமா இருக்கிறது. அதனால தயவு செய்து எல்லாம் அவர் வந்து ஒரு ஊழியத்தை பண்ணார். வேலூர் மாவட்டத்தில் தான் கடைசியாக John jebaraj வந்து ஒரு ஊழியத்தை ஆரம்பிச்சார். ஆரம்பிக்கிற போது அவர் நிறைய எதிர்ப்பு இருந்தது, நிறைய எதிர்ப்பு இருந்தது, நிறைய பிரச்சனை இருந்தது. அதில் மத்தியில தேவனாய் கர்த்தர் ஒரு பெரிய ஒரு விடுதலை கொடுத்தார். பாருங்க, John jebaraj வந்து அவர் கைது செய்யறதுக்கு முன்பாக நிறைய சுவிசேஷ கூட்டங்கள், நிறைய நற்செய்தி கூட்டங்கள், நிறைய விடுதலை கூட்டங்கள், அதுல ஆந்திரா, விஜயவாடா, அடுத்து வந்து பஞ்சாப் என்று பல இடங்கள்ல கர்த்தராகிய ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தினார். கர்த்தராகிய ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தின இந்த பாத்திரமாகிய John jebaraj ஒன்றுக்கும் சோர்ந்து போகாதபடிக்கு உற்சாகத்தோடு இருந்ததை நாம் பார்க்கிறோம். பார்க்கிற போது நான் John jebarajக்காக தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல இருந்து, நிறைய மாவட்டங்கள்ல இருந்து எனக்கு ஃபோன் கால் வந்தது. என்ன வந்ததுன்னா, நான் John jebarajக்காக ஜெபம் பண்ணோம். அப்போ இந்த பார்க்குறோம் இன்னைக்கு வணக்கங்க. இன்னைக்கு உண்மையை சொல்றேன், ஆண்டுடைய கிருபையினால John jebaraj மறுபடியுமாக ஊழியத்தை செய்ய வருவாங்க. இப்ப நம்ம அடுத்த மாசம் ஆகஸ்ட்ல போய் பார்க்கலாம்னு இருக்கிறது. John jebaraj அடுத்த மாசத்துல பார்க்கலாம்னு இருக்குது. அதுக்கு ஏற்பாடுகள் செய்தாச்சு, அது ஏற்பாடுகளை செய்திருக்குது. நம்ம போய் என்ன பண்ண போறோம், John jebaraj சகோதரோடு கூட போய் பேச போறோம், ஜெபம் பண்ண போறோம். அவருக்காக நம்ம ஏதாவது என்ன செய்யறோம், நல்ல நட்புறவுகளை ஏற்படுத்த போறோம். அப்போ இதை John jebaraj ஏற்றுக்கொள்வாரா? அவர் ஏற்றுக்கொள்வார். அன்பு சகோதரர்களே, ஆண்டவர் தேவனுடைய கிருபையினால இன்னைக்கு உங்களோட பேசுகிறதுக்கு நான் சந்தோஷம் படுகிறேன். இந்த நாள்ல கூட இந்த லைவ் பார்க்கறத நான் ஒவ்வொருத்தருக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். தயவுசெய்து John jebarajக்காக எத்தனை பேர் ஜெபம் பண்ணீங்க? John jebarajக்காக எத்தனை பேர் ஆண்டு சமூகத்துல இன்னைக்கு கதறி சின்ன ஒரு ப்ரேயர் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தோம். இப்போ அந்த ப்ரேயர்ல நம்ம இன்னைக்கு ஆரம்பிச்சு இந்த ப்ரேயரை முடிச்சுட்டு மறுபடியுமாக ஊருக்கு கிளம்ப வேண்டியது இருக்கிறது. இருந்தாலும் இந்த வேலூர்ல John jebaraj செய்த ஊழியங்கள் பெரிய அளவில் இருக்கு.
அதனால நம்ம என்ன பண்ணணும், நம் John jebarajஐ நேர்ல பார்க்கணும். அவரிடம் இத்தனை பேர் உங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க, இத்தனை பேர் இந்த ஊர்ல இருந்து உங்களுக்காக வேண்டுதல் செய்தார்கள் என்று நான் சொல்ல போறேன். தயவு செய்து அவருக்காக ஜெபம் பண்ணதானே ஒவ்வொருத்தரும் நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த லைவ்ல வரலாம், வந்து நீங்க கமெண்ட்ல என்ன செய்யலாம், உங்க பேர்களை உங்களுடைய அட்ரஸ்களை எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, எங்க இருந்து ஜெபம் பண்றீங்க என்பதெல்லாம் நீங்க பதிவிடலாம். அப்ப இன்னைக்கு John jebaraj செய்கிறதான ஒவ்வொரு ஊழியங்களை பார்க்கிற போது உண்மையாகவே தேவ ஆவியானவர் இடைப்படுகிறத நாம் பார்க்கலாம். அதனால நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, John jebarajக்கா நான் ஜெபம் பண்ணையா என்று சொல்லி பல நாடுகள்ல இருந்து பல ஊர்களில் இருந்து சொல்லுகிறதான அந்த வார்த்தையை பார்க்கிறோம். இந்த லைவ்ல பார்க்கறதான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்காக ஒவ்வொரு வேண்டுதலை நம்ம செய்ய வேண்டும். நம்ம தேவனுக்குள்ளாக நம்ம நிற்க வேண்டும். தேவனாய் கர்த்தர் நம்மை ஆசிரிக்க வேண்டும் என்பதே கர்த்தர் கொடுத்த கிருபையா இருக்கிறது. அதனால இந்த லைவ் பார்க்கறதான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இன்னைக்கு ஆண்டவர் தேவனாய் கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். வேதாகமத்துல வாசிக்கிற போது தாவீதுக்கு தகப்பனால ஒரு மாமனார்னால ஒரு நெருக்கம், அடுத்தது மனைவினால ஒரு அவமானம், அடுத்தது மகனால ஒரு எதிர்ப்பு. அப்ப அந்த அப்சலோம் என்ன பண்றான், எப்படியாவது தகப்பனுடைய அந்த பதவிகளை பிடிக்கணும், தகப்பனுடைய அந்த பதவியை பிடிச்சி தகப்பனுடைய அந்த, ஏன்னா இவங்க அப்ப இன்னைக்கு John jebarajக்காக ஜெபம் பண்றதான அந்த சூழ்நிலையை பார்க்கிறோம். அப்ப அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்க நிறைய பேர் என்ன பண்ணுங்க, தேவனுடைய கிருபைக்காக மகிமைக்காக நான் ஜெபிக்கிறேன். நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு அற்புதங்களை அவர் செய்வார். அவர் செய்கிற போது நல்ல ஒரு ஊழியங்களை செய்கிற போது அவருக்கு ஊழியக்காரங்க தான் எதிரி, ஊழியக்காரங்க தான் எதிரி. இப்ப இந்த பக்கம் பார்க்கும்போது மோகன் சி லாசரஸ், அப்போ இன்னைக்கு பார்க்கும்போது மோகன் சி லாசரஸ். இன்னைக்கு ஆண்டவர் தேவனாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நன்மையை செய்ய இருக்கிறார். அவருக்காக நாம் என்னத்தை செய்ய இருக்கிறோம் என்பதை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும்.
ஏன்னா இன்னைக்கு John jebaraj என்கிறதான நல்ல ஒரு மனிதர் கர்த்தருடைய கிருபையினால இரக்கத்தினால நிறைய பேருக்காக வேண்டுதல் செய்தவர், நிறைய வாலிபர்களை உருவாக்கின ஒரு மனுஷர். அவருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? உடனே வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க. அந்த சபையை 2500 பேர் வரக்கூடிய ஒரு தேவ சபை அது. கோயம்புத்தூர்ல ஒரு 2500 பேர் வரக்கூடியதான அது தேவனுடைய சபை. இந்த சபை உடைக்கப்பட்டு அந்த சபைக்கு தான பொருட்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு அப்புறம் அந்த மனுஷனை பார்க்கிறோம், நிறைய அவமானப்படுத்தப்பட்டு பொருட்கள்லாம் சூறையாடி கடைசியில் அந்த 2500 ஜனங்கள் எங்க போனான்னு தெரியல. இந்த பக்கம் பார்த்தா ஜஸ்டின் சொல்றாரு, எங்க சபையில ஒரு 7 குடும்பம் வந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் திருப்பூர் சாலமோன் சொல்றாங்க, நீங்க எல்லாம் என்ன செய்யுங்க, கோயம்புத்தூர்ல நம்ம சபையை திறந்திருக்கு, John jebaraj சபைக்கு போன ஆட்கள்லாம் என்ன செஞ்சிருங்க, வந்துருங்க. அப்புறம் பென்ஸ் அப்புறம் அவரு சபைக்கெல்லாம் ரகசியமா John jebaraj சர்ச்சுக்கு போன ஆட்கள்லாம் என்ன செய்யுங்க, வந்துருங்க என்று சொல்லி கேட்டதான அந்த வாக்குறுதியை நான் பாக்குறேன். நான் இதுக்கு ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, John jebarajுக்காக ஜெபிக்கிறதான ஒரு கூட்டத்தை நான் பார்க்கிறேன். அந்த கூட்டமாகப்பட்டது தேவனுக்குள்ளாக இருக்கிறதான சூழ்நிலை பார்க்கிறோம். அன்பு தேவனுடைய கிருபை அது பெரிதா இருக்கிறது. John jebarajுக்காக நாம் ஜெபிக்கிறோம். John jebaraj மறுபடியும் அந்த ஊழியத்தை செய்யணும். அடுத்தது நல்ல ஒரு பாடலை வெளியிடணும். குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதே ஜாமக்காரனுடைய ஒரு எதிர்பார்ப்பு. குடும்பமா இருக்கணும், பிள்ளைகளோட இருக்கணும். ஏன்னா அவர் அரெஸ்ட் பண்ணுகிற போது அன்னைக்கு மகனுக்கு பிறந்த நாள், John jebaraj மகனுக்கு அன்னைக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் கூட என்று பார்க்காம அந்த John jebaraj அந்த பிறந்த நாள் அன்று, மகனுடைய பிறந்த நாள் அன்று ஒரு வார்த்தையில சொல்லக்கூட முடியாம அங்க போன காரியத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு நிறைய காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். John jebaraj என்கிறதான ஒரு ஊழியத்தை நான் நினைக்கிறேன். அப்போ அந்த சபையில் எவ்வளவு காணிக்கை வந்திருக்கும், அப்போ சபையினுடைய வருமானம் எவ்வளவு வந்திருக்கும், எப்படியெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் வந்து அங்க ஆர்ப்பரித்து தேவனாய கர்த்தரை துதித்திருப்பார்கள். ஆனா இது எல்லாவற்றையும் கிருபை அதிக அதிகமா இறங்குறதை பார்க்கிறேன். விசேஷமாக இந்த நாள்ல கூட அன்பு சகோதரர்களே, John jebaraj என்கிறதான அந்த நல்ல ஒரு மனிதர் இன்னைக்கு ஒரு ஊழியத்தை செய்ய இருக்கிறதான சூழ்நிலையை பார்க்கிறேன். ஆனாலும் ஒரு 2 மாத காலமாக நீங்க சும்மா, இன்னைக்கு ஒரு 4-5 மாசமாக சும்மா இருன்னு சொன்னா எப்படி இருக்க முடியும்?
ஒவ்வொரு நாள் தேவனை ஆராதித்து தேவனுடைய மீட்டிங்கை அட்டன் பண்ணி இத்தனை நாட்களாக இருந்த மனுஷனுக்கு இந்த நடக்கிற சூழ்நிலை என்ன, இப்ப ரெஸ்டலா இருக்கார். ஆனா எங்க போனாலும் அவர் குறித்து பேசுறாங்க, தவறா பேசுறாங்க, அவர் குறித்து நல்லதும் பேசுறாங்க, இப்படிலாம் இருக்கு. ஆனா வேதம் சொல்லுகிற வண்ணமாக தேவனுடைய கிருபையினாலும் அவருடைய இரக்கத்தினாலும் மறுபடி கர்த்தர் கொடுப்பார். மறுபடியும் ஒரு புதிய பாடல்களை John jebaraj என்ன பண்ணுவாருங்க, அவர் பாடுவார். இது ஏன்னு கேட்டா இது அனைத்துமே கர்த்தர் உண்டாக்கினது. கர்த்தர் உண்டாக்கினதனால் இதுல அகமகிழ்ந்து களிக்கூறுன்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். இதனால கூட அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இன்னைக்கு தேவனுடைய கிருபை அதிக அதிகமா இருக்கிறது. தயவு செய்து ஜான் ஜெபராஜுக்காக அதிகமா வேண்டுதல் செய்யுங்க, அதிகமா ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபமாகப்பட்டது அடுத்த முறை ஜான் ஜெபராஜை வெளியே கொண்டு வந்து பெரியோர் ஊழியத்தை செய்யும்படியாக கர்த்தர் வைப்பார். அவர் நல்லவர், அவர் மகிமையுள்ளவர், அவர் நித்திய பிதா என்றெல்லாம் சொல்லி பேசக்கூடிய மனுஷர்களே இன்னைக்கு ஜான் ஜெபராஜை ஒடுக்குறாங்க. அந்த ஊழியத்தை அடியோடு அழிக்க வேண்டும் என்று நினைச்சாங்க. ஆனாலும் தேவனாய் கர்த்தர் ஜான் ஜெபராஜை இன்னைக்கு சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வரதுக்கு முன்பாக நிறைய அரசியல்வாதிகள் மாதிரி நிறைய பேர் கூட வந்து, நாங்க John jebaraj என்ன செய்வோம், நாங்க வெளியே கொண்டு வருவோம், ஜான் ஜெபராஜுக்காக சப்போர்ட்டா நிற்போம், ஜான் ஜெபராஜுக்காக நன்மையை செய்வோம்னு சொல்லி நிறைய பேர் கட்சி கட்டினாங்க. இன்னைக்கு John jebaraj என்கிற சகோதரர் சிறையிலிருந்து வெளியே வந்த பின்பு நான் அத்தனை நம்பருக்கு போன் பண்றேன், ஐயா John jebaraj ஐயா வெளியே வந்துட்டாங்க, என்ன நடக்குன்னு சொல்லி கேட்கறதுக்கு போன் போட்டா எல்லா போனும் நோ ரெஸ்பான்ஸ். அப்படின்னா நோ, அவங்க என்ன செய்யல, அவங்க அதுக்கு ஆன்சர் பண்ணல. அதுக்கு முன்பாக நமக்கு ஊர்பட்ட கால் பஞ்சாப்ல இருந்து, அப்புறம் இது நார்வேல இருந்து, அடுத்து வந்து நம்முடைய வட இந்தியால இருந்து, மும்பையில இருந்து நிறைய பேர் போன் பண்ணுவாங்க, ஐயா John jebaraj எப்போ வருவாரு, John jebaraj எப்போ வருவாருன்னு. ஆனா வெளியே வந்த பிறகு அவ்வளவுதான். அப்போ ஒரு ஊழியக்காரன் சிறைச்சாலையில் இருக்கிற போது அது எப்படி ஆகும், எப்படியா முடியும், இல்ல சிறைச்சாலையிலே 10 வருஷம் 5 வருஷம் போட்டுருவாங்களா என்றெல்லாம் சொல்லி இவங்க என்ன பண்ணாங்க, எதிர்பார்த்தாங்க.
இவங்க எல்லாம் எதிர்பார்த்தாங்க, எதிர்பார்த்தது நடக்கல, இதுதான் உண்மைங்க. ஆனா இந்த ஜான் ஜெபராஜுக்காக நாங்க ஜெபிக்கிற போது, ஜான் ஜெபராஜுக்காக நாங்க ஆண்டு சமூகத்துல உட்கார்ந்து நாங்க வேண்டுதல் செய்கிற போது, ஆண்டு பெரிய ஒரு விஷனை கொடுக்கிறார், தெளிவை கொடுக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா, நிச்சயமாகவே விடுதலை உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகான்னு சொன்னார். அதே போலதான் அந்த லைவ் பாக்குறதான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்னைக்கு ஜான் ஜெபராஜுக்காக எந்த அளவுக்கு நான் ஜெபிக்கிறோமோ, நம்ம எந்த அளவுக்கு சமூகத்துல உட்கார்ந்து நம்ம பிரேயர் பண்றோமோ, அந்த அளவுக்கு தேவனாய் கர்த்தர் பெரிய ஒரு விடுதலை வெற்றியை கொடுக்க இருக்கிறார். உடனே ஜான் ஜெபராஜுடைய சூழல் என்ன ஆகும்? அவர் சிறையில போட்டுருவாங்களா, இனி வெளிவர முடியாதா என்று சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. நிறைய ஊழியக்காரர்களுக்கு அது சந்தோஷமா இருந்தது. சொல்ல போனா மோகன் சி லாசரஸ் அவருக்கு என்னாச்சு, மிகவும் சந்தோஷமா இருந்தது. ஊழியங்கள் அவங்க பண்ணுகிறாங்க. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் தேவனுடைய கிருபை, அது இரக்கம், உண்மையிலேங்க அது மகிழ்ச்சியான ஒரு சந்தனமா இருக்கு. நம்ம ஜான் ஜெபராஜுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஜான் ஜெபராஜுக்காக நீங்க ஆண்டு சமூகத்துல காத்திருங்க. அப்படி காத்திருக்கிற போது நிறைய நன்மைகளை நாம் தேவனாய் கர்த்தர் என்ன செய்வாருங்க, மறுபடியுமாக எழும்பி வர செய்வார். அப்ப இன்னைக்கு நிறைய பேர் பார்க்கிறோம். அன்பு பிரியர்களே, எத்தனையோ பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனா இந்த காலம் இப்படியே போயிடாது, இந்த நேரம் இப்படியே போயிடாது. ஒரு நாள் பெரிய ஒரு அழைப்பை தேவனாய் கர்த்தர் தருவார். அன்னைக்கு ஜான் ஜெபராஜை போல எத்தனையோ பேர் தான் நம்மை அநேகருக்காக சிறையில் இருக்கிறதான நிறைய கிறிஸ்துவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. அதனால தயவு செய்து சொல்றேன், நீங்கள் ஜெபிக்கிறதான ஜெபங்களிலே ஜான் ஜெபராஜுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. ஜான் ஜெபராஜுக்காக நீங்க எப்பொழுதும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தருடைய கிருபை அதிக அதிகமா இருக்கிறது. ஏன்னா காலம் சமீபத்து இருக்கிறது. காலத்தை என்ன செய்யுங்க, பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. இங்க பாருங்க, நமக்கு ஒரு சூழ்நிலையில ஒரு நபர் போன் பண்ணாரு. போன் பண்ணி சொல்றாரு, அந்த ஜான் ஜெபராஜ் சென்னைக்கு போயிட்டு இருக்கிறாரு. அப்படி சென்னைக்கு போகும்போது ஒரு ஜூஸ் கடையில ஒரு ஊழியக்காரனை பாக்குறாரு. அந்த ஊழியக்காரர் போய் கேட்கிறாரா, ஐயா நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா, நீ தான் ஜான் ஜெபராஜ் ஆனதுக்கு ஆமான்னு சொல்றாங்க. சொன்ன உடனே நான் அது மாதிரி கிராமப்புறத்துல ஒரு ஊழியத்தை செய்யறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஜான் ஜெபராஜ் என்ன பண்றாரு, அந்த மனுஷனுக்கு ஒரு 2000 ரூபாய் எடுத்து கையில கொடுத்துருக்காரு. வச்சு நீங்க ஊழியம் பண்ணுங்க, எங்களுக்காக ஜெபித்ததுக்கு நன்றின்னு சொல்லி பண்ணியிருக்கிறாங்க.
இது ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு ஆண்டவர் தேவனாய் கர்த்தர் உங்களுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, அனைவருக்காக ஜெபிக்கும் போதுதான் கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வார். இந்த வீடியோ பார்க்கறதானே அன்பு சொந்தங்களே, ஆண்டுக்குள்ள இருக்கிறதான பிள்ளைகளே, இன்னைக்கு தேவனாய் கர்த்தர் உங்களை அதிக அதிகமாக நேசிக்கிறதான இந்த சூழ்நிலையை நான் பார்க்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய கிருபை அதிக அதிகமாக இருக்கிறதா? நீங்க தேவனோடு கூட இருக்கீங்களா என்பதை முதல்ல நீங்க என்ன செஞ்சீங்க, கற்றுக்கொள்ளுங்க. இந்த நாள்ல கூட இந்த வீடியோ பார்க்கறதான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இப்பயும் சொல்றேன், தேவ ஆவியானவர் நல்லவர். அவர் ஒவ்வொரு மனுஷனுக்காக போராடி கொண்டிருக்கிறார். பிதாவின் வலது பட்சத்தில் உட்கார்ந்து, பிதாவின் வலது பட்சத்தில் உட்கார்ந்து என்ன செய்றாரு? உங்களுக்காக எனக்காக அவர் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். இந்த லைவ் பார்க்கறதான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, John jebaraj மறுபடியுமாக இந்த ஊழியத்தை செய்ய வேண்டும். அதற்காக என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து அவர் சிறைக்கு போனதான அந்த வீடியோக்களை போட்டு நிறைய பேர் வந்து அவருக்காக மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் நாமும் கண்ணீர் விட்டு ஜெபித்தோம். கர்த்தர் கண்ணீர் ஜெபத்தை கேட்டு ஜான் ஜெபராஜுக்கு ஒரு விடுதலை கொடுத்தார். அதே போலதான் அந்த வீடியோ பார்க்க தான் நான் ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு விடுதலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில மன அழுத்தம் இருக்கிறது. John jebaraj சிறைக்கு போன போது மிகுந்த ஒரு மன அழுத்தம். ஏன்னா அந்த கேஸ்ல போடப்பட்டதான கேஸு அது அப்படிப்பட்ட கேஸா இருந்தது. ஒரு மனுஷன் உள்ள போயிட்டு வெளியே வர்றது பெரிய ஒரு விஷயம். ஆனா புதிய ஏற்பாட்டுல பார்க்கிற போது அங்க நிறைய காரியங்களை நாம் பார்க்கிறோம். காரியங்களை கர்த்தர் விடுதலை கொடுத்தார். உள்ளகிறதான அந்த சிறைச்சாலைக்கிறதான அந்த மனுஷனை கர்த்தர் ரோட்டில் நடக்க வைத்தார். வந்து கதவு தட்டினார். அப்ப எல்லா ஜனங்களும் ஜெபித்து கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு நீங்கள் நானும் அப்ப தேவனுடைய கிருபையினால இரக்கத்தினால இந்த லைவ் பார்க்கறதான அன்பு சகோதரர்களே, கர்த்தருக்குள்ளாக நான் சொல்லுகிறேன், ஒரு மனுஷனுக்காக நம்ம வேண்டுதல் செய்கிற போது நம்முடைய பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார் சொல்லி பார்க்கிறோம். அன்பு பிரியமானவர்களே, நம்முடைய யோபு பாத்தீங்கன்னா தேசத்துல மிகுந்த ஒரு செல்வாக்கு உள்ளவனா இருந்தான். ஆனா அந்த யோபுக்கு நடந்த சம்பவம் என்ன? எல்லாம் இழந்து போனான். ஆனாலும் அந்த யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த போது, தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது தேவனாய் கர்த்தர் அவருடைய சிறையிருப்பை மாற்றி இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்ததை பார்க்கிறோம். அதே போலதான் இன்னைக்கு ஆணுடைய பெரிதான கிருபை நம்முடைய John jebaraj மேல இருக்கிறது. அந்த John ஜெபராஜுக்காக நீ ஜெபிக்கிற போது உங்களோட வாழ்க்கையில கர்த்தராகி ஆண்டவர் என்ன செய்வாருங்க, ஒரு செழிப்பான ஒரு நாட்களை தருவார். தயவு செய்து John ஜெபராஜுக்காக தயவு செய்து வேண்டுதல் செய்யுங்கள். செய்கிற போது கர்த்தருடைய கிருபை உங்களை அதிக அதிகமாய் தாங்கும். அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, John jebaraj பாடலை கேட்டதான நிறைய பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு மாறி இருக்கிறது. நிறைய பெரிய யூத், அந்த வாலிபர்கள், வழிமாறி போகக்கூடிய வாலிபர்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கு. அதே போலதான் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முன்பாக நான் சொல்லுகிறேன், நீங்கள் பிறருக்காக ஜெபிக்கிற போது உங்கள் சிறையிருப்பு எதுவாக இருந்தாலும் சரி அது மாறும். அதற்காக நாங்கள் என்ன செய்யறோம், அனுதினமாக உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏன்னா ஜெபிக்கிற போது தேவனுடைய கிருபை அது மகிமையாய் வெளிப்படும். உங்களுக்கு தேவனாய் கர்த்தராகி நம் தேவனாய் கர்த்தராகி ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு அற்புதம் செய்ய இருக்கிறார். இப்ப பாருங்க, ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். இன்னைக்கு ஆண்டோட கிருபையினால இரக்கத்தினால ஆண்டவர் நிறைய நன்மைகளை செய்ய இருக்கிறார். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யுங்க, விட்டு கொடுத்து போகாம இல்லையா, விட்டு கொடுத்து போய் அந்த கணவன் மனைவி இல்லையா, அவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, John ஜெபராஜும் அவர் மனைவியும் ஒன்று சேர வேண்டும். இந்த ஊழியமாகப்பட்டது அது சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த ஊழியத்திலே தேவனுடைய கிருபை அது விளங்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஒரு முக்கியமாக ஒரு சம்பவம் சொல்லணும்னா, John ஜெபராஜுக்காக அனுதினமும் சிறப்புராஜுக்காக மட்டுமல்ல, John jebaraj போல எத்தனையோ பேர் இன்னைக்கு சிறையில் இருக்கிறாங்க.
எத்தனையோ பேர் மேல பொய் வழக்கு போடப்பட்டிருக்கிறது, குடும்பத்தை இழந்திருக்கிறார்கள், ஊழியத்தை இழந்திருக்கிறார்கள். நிறைய சூழ்நிலையில பார்க்கிறோம், நிறைய வேதனைகள் அடைந்து கொண்டிருக்கிறாங்க. வாழ்க்கையில உங்களுக்கு தான வேதனையிலிருந்து, கண்ணீரிலிருந்து, பாடுகளிலிருந்து தேவனாய் கர்த்தர் பெரிய ஒரு நன்மையை செய்ய காத்திருக்கிறார். அதனால ஒரு விசை ஜான் ஜெபராஜுக்காக நாம் ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கூட நான் ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிக்கிறோம். அவர் மனைவி மகனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, என்னதான் இருந்தாலும் தன் குடும்பமாய் இணைந்து ஊழியத்தை செய்யும்படியாக எனக்கு கொடுத்த அந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக நான் ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா, அந்த மகனுடைய எல்லா உபத்திரத்திலிருந்து, வேதனையிலிருந்து, மனம் கஷ்டத்திலிருந்து என் தகப்பன் நீ பெரிய ஒரு விடுதலை தாரும். உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஏசப்பா, அந்த நாள்ல கூட ஆண்டவரே, நாங்கள் ஜான் ஜெபராஜுக்காக செபித்திருக்கிறோம். பெரிய ஒரு விஷனை, ஒரு பெரிய ஒரு அதிசயம் அற்புதத்தை என் தகப்பன் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிற பிதாவே, ஆமென். அன்பு பிரியமானவர்களே, நான் ஜான் ஜெபராஜுக்காக செபித்திருக்கிறோம். தேவனாய் கர்த்தர் தாம் என்ன செய்யணும்? அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வேண்டும். அதற்காக ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, ஜான் ஜெபராஜ் சீக்கிரத்துல ஊழியத்தை வந்து செய்ய வேண்டும் என்பதே நம்மளுடைய எதிர்பார்ப்பா இருக்கிறது, ஜெபமா இருக்கிறது.